பார்க்கும்போது நம்ம எதுக்குமே கண்டுபிடிக்க முடியாது இல்லையா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், வேக வைத்த முட்டையா வேக வைக்காத முட்டையாங்கிற சோதனை செய்ய போகிறோம். ரெண்டு முட்டை எடுத்துட்டோம். ரெண்டு முட்டையை வச்சு நான் என்ன பண்ணுறேன், இதை வந்து சுற்றுறேன். இந்த முட்டை என்ன ஆகுது? சுழல் விலை. இது ரொம்ப நேரம் சுழலுதா? கொஞ்ச நேரம் தான் சுழலுது. சரி பார்த்துக்க எவ்வளோ நேரம் சுழலுது. இந்த முட்டையை நல்லா சுழலுதா? வேகமாக சுழலுது. அதிக நேரம் சுழலும் முட்டை இல்லையா? அப்ப இந்த முட்டை தான் என்னது? வேக வைத்த முட்டை. அதிக நேரம் சுழலும் முட்டை வேக வைத்த முட்டை. குறைந்த நேரம் சுழலும் முட்டை வேக வைக்காத முட்டை, பச்சை முட்டை. தெரியுதா? ஓகேவா? அப்ப எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, வேக வைத்த முட்டையில வந்து உள்ளுக்குள்ள பொருட்கள் மஞ்சக்கரு வெள்ளைக்கரு எல்லாமே எப்படி இருக்குன்னா திட நிலையில் இருக்கும். எல்லாமே வெந்து கெட்டியாக தானே இருக்கும். திட நிலையில் இருக்கும்போது அதனுடைய சுழலும் தன்மை வந்து அதிகமாக இருக்கும், அதிக நேரம் இருக்கும். சரியா? அதே இதுக்குள்ள இருக்கிறது எப்படி இருக்கும்? என்ன நிலையில் இருக்கும்? திரவ நிலை. Very good. திரவ நிலையில் இருக்கும்போது அதிக நேரமாக சுழலாது. அதுதான் காரணம். ஓகேவா? கிளியரா? சரி, நெக்ஸ்ட் போலாமா?